நினைவுகள் மனசுக்கு வலிய கொடுக்கும். அதை அடியோட மறக்கிறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
இதை நாங்கள் எதுக்கு போட்டோன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல, ஒரு இன்ட்ரோ வேணும்ல, சரி ஒரு பொன்மொழியை போட்டு விடுவோமே அப்படின்னு போட்டு விடுவோம்.
மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
ஆந்திரால 4 மாச குழந்தை நோபல் சாதனை பண்ணியிருக்கான். என்ன பண்ணியிருக்கு? பறவைகள், காய்கறிகள், பழங்களெல்லாம்
இது அது இல்ல,
கண்டுபிடிக்குதான்.
நல்ல பிள்ளைங்க தான்.
இத்தனை வருஷம் ஆச்சு. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்?
ஏண்டா ஒன்னே சொல்லாம என்ன இறங்குற? நான் யோக்கியேண்டா.
இல்லை இல்லை, நான் என்ன பண்ணியிருக்கேன்? ஒன்றும் பிடுங்கலை. ஆனால் இன்னைக்கு அப்படி விட மாட்டேன். ஏதாவது ஒரு சாதனை பண்ண போறேன். இன்னைக்கு சாதனை படைச்ச தீர்வேன். உங்களையும் ஒன்றும் சும்மா விட போகிறது கிடையாது. நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. நாங்கள் எப்படி உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள், அப்போ தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ நான் முதல் சாதனையை முயற்சி பண்ண போகிறேன்.
பல்லு பல்லு.
Next Nobel holds the world record for the longest tongue.
குறுக்க இந்த கௌசிக் கொண்டான்.
10.10 சென்டிமீட்டருக்கு நாக்கு ஒரு நீளமாக இருக்கான். ஒரு நார்மல் மனுஷனுக்கு நாக்கு எவ்வளோ நீளம் இருக்குன்னு இப்போ போய் பார்த்துட்டு வருவோம். சாதனை படிக்கணும்னா அதை பற்றின டீட்டெயிலை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். போய் பார்த்துட்டு வரேன். டங்குன்னு போட்டாலே இந்த மனுஷன் படம் தாங்க வருது. பொதுவாக வந்து ஜென்ஸுக்கு வந்து 8.5 சென்டிமீட்டர் இருக்கணுமா, லேடிஸ்க்கு வந்து 7.9 சென்டிமீட்டர், இவருக்கு 10.10 சென்டிமீட்டர் இருக்குது. அப்போது எனக்கு 8.5 சென்டிமீட்ரு, இவருக்கு 10.10 சென்டிமீட்ரு, 2.5 சென்டிமீட்ரு எக்ஸ்ட்ராவாக இழுக்கணும். இழுப்போம், சாதனை படைக்கணும்ல. நாக்கு தானா இல்லை ரப்பரா? மூக்க தொடுது, தொட்டுறலாம். ஏ ஆத்தாடி, என்னங்க கழுத்து வரைக்கும் இழுக்கிறாங்க? நமக்கு நாடியை தாண்டியே கீழே போக மாட்டேங்குது. என்ன கண்ணெல்லாம் தொடக்கிறாங்க நாக்கை வச்சு. முட்டி தொட்டலாம், முட்டி அது ஈஸி தான், பண்ணிடலாம் பண்ணிடலாம். பண்ணுறோம். மூக்கை தொட்டுருவேன், கண்டிப்பாக தொட்டுருவேன், மூக்கை கண்டிப்பாக தொட்டுருவேன்.
தொட்டுட்டேங்க.
I won, brother. I won.
அடுத்து காதா. ஐயோ.
டேய், அவன் செத்துட்டான்டா.
அப்புறம் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளவு நான் பண்ணியிருக்கேனோ அந்த சாதனைக்கு தக்கன தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அது எவ்வளோ போடணுமோ பார்த்து நீங்களே மார்க் போட்டு கமெண்ட்டில் போட்டுருங்க. சரி, இது ஒன்னோட விட்டுருவேன்னு நினைக்காங்க, அடுத்ததுக்கு போவோம். Gary Turner holds the record for the stretchiest skin. இவருக்கு ஏதோ எலஸ்டோ இந்த கீழே தெரிகிற மாதிரி ஒரு பிரச்சனை இவருக்கு இருக்கு. அதனால கொலாஜன் டிஃபெக்ட் ஆகி ஸ்கின் வந்து லூஸ் ஆகிருக்கு. அதனால அவர் வலி இல்லாமல் அவர் ஸ்கின்னை 6.25 இன்ச் வரைக்கும் நீளமாக இழுக்க முடியுது. நம்மளும் இழுப்போம், ட்ரை பண்ணுவோம்.
ஒரு சென்டிமீட்டர் கூட வெளியே வரலைங்க. வேற என்ன பண்றது? கையில இருக்கும். அரை சென்டிமீட்டர் கூட வெளியே வரலைங்க. ஐயோ, வலிக்குதுயா, வலிக்குதா ரொம்ப? வர மாட்டேங்குதா உண்மையிலேயே.
இந்த சாதனை டோட்டலாக போட்டுக்குச்சு.
Next.
Next, Lee Redmond has the longest fingernails in the world.
That's quite big.
Took nearly 30 years to grow the nails out. ரொம்ப டைம் கன்சியூமிங்கான சாதனையாக இருக்குது, நமக்கு செட் ஆகாது.
நீ பெரிய கப்பல் ஓனரு.
30 வருஷம் கழித்து நான் நகத்தை வளர்த்துட்டேன்னு வீடியோ போட்டால் நீங்கள் பார்ப்பீங்களா? இப்பயே பார்க்க மாட்டீங்க. 28 ஃபீட்டு 4 இன்ச்சா 30 இயர்ஸில், ஜஸ்ட் 30 இயர்ஸ். இந்த சாதனையை என்னால் தான் பண்ண முடியாது. என் தலைவன் ஒருத்தர் இருக்கார், 200 வருஷம் வளர்த்துருக்கார். யார் தெரியுமா? யார் தெரியுமா? ஸ்ரீ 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 நாக பைரவ ராஜசேகர். எப்படி பேரே மாசா இருக்கா? இவரை பாராட்டி என் சேனல்ல 2 வீடியோ போட்டேன். இவரை பற்றி 5-5 செகண்ட் தாங்க வச்சிருக்கேன். மீதி ஃபுல்லாக நான் தான் பேசியிருக்கேன். ஆனால் இந்த படத்தோட ப்ரொடியூசரு எனக்கு ஃபுல் வீடியோக்கும் காப்பிரைட் கொடுத்துட்டாரு.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அது ஒரு 12 நிமிஷம் வீடியோ. அதில் ட்ரிம் ஆப்ஷனுக்கு நம்ம போய் பார்த்தோம்னா மீதி மிஞ்சினது எவ்வளவு தெரியுமா? வெறும் 20 செகண்ட். அதாவது இன்ட்ரோ அவுட்ரோ தவிர மீதி எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க.
ஸ்டார்ட்டும் ஸ்டாப்பும் வரமன் தான் டிசைட் பண்ணும். அது நீ பண்ணக்கூடாது.
அந்த வீடியோவில் 5-5 செகண்ட் தாங்க ஒரு வீடியோ வச்சு நான் எடிட் பண்ணியிருக்கேன். மீதி ஃபுல்லாக நான் வள வள கொல கொலன்னு எக்கச்சக்கம் பேசியிருக்கேன். இப்போ எப்படி பேசுகிறேன் அதே மாதிரி தான். ஆனால் அந்த படத்தோட ப்ரொடியூசரு எனக்கு காப்பிரைட் கொடுக்கும்போது ஃபுல் வீடியோவும் கொடுத்துட்டார்.
ஏங்கா திட்டிக்கிட்டா திட்டாம?
ஏய், நீ பொத்திட்டு உட்கார்ற.
நான் ஒரு ட்ரோல் சேனல் வச்சுருக்கேங்க. அதில் news troll, ad troll, serial ட்ரோல்னு ஒரு ட்ரோல் சேனலில் என்னெல்லாம் போடுவாங்களோ அதெல்லாம் தான் நானும் போடுறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா வியூஸ் 1K, 1.2K, ஒரு சில நேரம் 200-300 வியூஸ் கூட போகுது. நான் ஒரு மிகவும் சிறிய சேனலுங்க. அப்படி இருக்கும்போது நான் போட்ட ஒரு கிரியேட்டிவான கண்டென்ட்டுக்கு 5K, 4.5Kன்னு வந்துச்சு. அந்த வீடியோவுக்கு போய் சரி சரி, என் கஷ்டத்தில் ஸ்ரீ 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 நாகபைரவ ராஜசேகரை நான் மறந்துட்டேன். நீங்கள் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த இதை பார்ப்போம். Ram Singh holds the world record for the longest moustache. முடியும் நகமும் தானா வளர்ந்துட்டு போகுது, இதுல என்னடா சாதனை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த மீசையவும் நகத்தையும் 37 வருஷமா 30 வருஷமா வெட்டாம மேனேஜ் பண்ணியிருக்காங்க பாருங்க, அது சாதனை தானே. ஏன்னா அந்த முடியவும் தூக்கிட்டு ஒரு மனுஷனோட உயரமே 6 அடி தான், உங்க மீசையை 14 அடி வளர்த்து வச்சிருக்காங்க. அப்ப அது எவ்வளவு தூரம் தொங்கிக்கிட்டு கிடக்கும், அதை வச்சுக்கிட்டு அவங்க எப்படி சாப்பிட்டுருப்பாங்க, எப்படி பாத்ரூம் போயிருப்பாங்க, எங்கேயாவது வெளியே கிளம்பணும்னா படக்குன்னு கிளம்ப முடியுமா? அதை தூக்கி இப்படியே நத்த மாதிரி சுருட்டிங்க கொண்டை போட்டு கிளிப்பு மாட்டி கிளம்புறதுக்குள்ள என்ன பாடுபட்டிருப்பாங்க 37 வருஷமும். இவ்வளவு நகத்தை வச்சுக்கிட்டு அவங்க எப்படிங்க மேனேஜ் பண்ணியிருப்பாங்க? ஒரு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போனால் அவங்களால லேப்டாப்பில் டைப் பண்ண முடியுமா? இல்லை செல்ஃபோனில் டைப் பண்ண முடியுமா? ஸ்வைப் பண்ண முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. சரி, இதையாவது விடுங்க, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர், இதெல்லாம் பண்ணாமல் நம்ம வாழ முடியும். ஆனால் எப்படி சாப்பிட முடியும், எப்படி குளிக்க முடியும், எப்படி கழுவ முடியும், எப்படிங்க?
என்ன பண்ணியிருப்பாங்க, எப்படி பண்ணியிருப்பாங்க?
உங்க ஸ்ரீ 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 நாகபைரவ ராஜசேகர் எப்படி பண்ணாரோ அப்படித்தான். Okay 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 okay, அடுத்ததை பார்க்கலாம். The heaviest weight lifted by a human beard. அதாவது அவரோட தாடியில் 63 கிலோ வெயிட் உள்ள ஒரு பொண்ணை தூக்கியிருக்காராம். நம்ம பொண்ணெல்லாம் தூக்க முடியாது, முதல்ல ஒரு ஜஸ்ட் ரிமோட்டை தூக்கி பார்ப்போம் தாடியை வச்சு.
இதை நான் எதிர்பார்த்தேன். நூலோட பிஞ்சு விழுன்னு நினச்சேன், ஆனால் தனியாக வந்துருச்சு. நூல் மாட்டுற அளவுக்கு தாடியில் இடமே இல்லையப்பா. ஹேர்பின் குத்தி பார்ப்போமா?
அம்மா, என்னங்க இது? விளையாடான சாதனை இப்படி வலிக்குதே. இதுவே எவ்வளவு கஷ்டமா இருக்கு. எப்படி ஒரு பொண்ணு தூக்குனாரு தாடியில கட்டி?
நாங்கள் இது இந்த சாதனை இப்படி போச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அவர் ஒரு பொண்ணையே தூக்கியிருக்கு.
என்னால ஒரு ரிமோட்டை கூட தூக்க முடியல.
நெக்ஸ்ட்.
இதுக்கெல்லாம் நான் மனந்தளர்ந்து தர மாட்டேங்க. சாதனை படைக்காம விடவே மாட்டேன். இன்னும் வச்சிருக்கேன், இந்த வரேன். வாழ்நாளில் 34,128 பர்கர்களை சாப்பிட்டு 24 ஆண்டுகளாக சாதனையை தக்க வைத்திருக்கும் நபர். ஒரு நாளைக்கு 9 பர்கர் சாப்பிட்ருக்காராம். நான் கூட தான் என் வாழ்நாளில் ஒரு 25,000 தோசை சாப்பிட்ருப்பேன், ஒரு 60,000 இட்லி சாப்பிட்ருப்பேன், ஒரு 15,000 புரோட்டா சாப்பிட்ருப்பேன், ஒரு 40,000 பூரி சாப்பிட்ருப்பேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அப்படின்னா எனக்கு இது வரைக்கும் எத்தனை அவார்டு கொடுத்துருக்கணும். என் வெகுளித்தனத்தால் இதையெல்லாம் நான் நோட் பண்ணாமலே விட்டுருக்கேங்க. 79 ஸ்பூனை பாடியிலே பேலன்ஸ் பண்ணாரா? கம்போர்ட் ஓட்டின மாதிரி நிற்கிது. எப்படிங்க அது நிற்கிது? எப்படி நிற்கிது? நம்மளும் பேலன்ஸ் பண்ணி பார்ப்போம்.
நிக்குதுங்க.
அவருக்கு மட்டும் எப்படி நிற்கிது?
அது எப்படி நிக்குது? எப்படி பேலன்ஸ் பண்ண முடியும்? மூஞ்சியில வச்சு பார்ப்போம்.
ஜெயிச்சிட்டேங்க. அடுத்ததை பார்ப்போம். இந்த பொண்ணோட வாயில 38 பல்லு இருந்துச்சா, அதுக்கு Guinness ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க. இருங்க, என் வாயில எத்தனை பல் இருக்குன்னு என்றேன். நீங்கள் என்னங்க, உங்களுக்கு எத்தனை பல் இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. நான் என்ன போறேன்.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16.
32 தாங்க இருக்கு.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
எனக்கு 32 இருக்கு, உங்களுக்கு 6 பல் எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கு, அவ்வளோதானே? ஆமா, இவங்களுக்கு 6 பல் எப்படிங்க முதல் எக்ஸ்ட்ராவா வளர்ந்துச்சு? நமக்கு இந்த கடவாப்பல்லுக்கு அங்கிட்டு விஸ்டம் டீத்னு ஒன்று வளரும். அவன் ஒழுங்காகவும் வளர மாட்டான். கிராஸா படுத்துக்கிட்டு இப்படி நட்டுக்கிட்டு எப்படியோ வளர்ந்து நமக்கு தேவையில்லாத வேதனையை உண்டு பண்ணுவான். ஒழுங்கா சாப்பிட முடியாது, வாயை கொப்பளிக்க முடியாது, வாய்க்கு ருசியாக ஒரு சாப்பாடை சாப்பிட முடியாது. டாக்டர்கிட்ட போனோம்னா அதை சர்ஜரி பண்ணி எடுக்கணும்பாங்க.
ஒரு மனிதர்களுக்கிடையே அந்த என்பது
சார் புலம்பாம வரீங்களா கொஞ்சம் நேரம்?
இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது இவங்களுக்கு 6 பல்லு வளர்ந்துருக்கே, வலிக்கலையாங்க இவங்களுக்கு?
ஹவு? ஆனால் உங்ககிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இனி உங்கள் லைஃப்பில் முடியாக இருந்தாலும் சரி, நகமாக இருந்தாலும் சரி, பல்லாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ராவாக அது வளருது அப்படின்னாலோ, இல்லை உங்கள் பாடியில் ஏதாவது விசித்திரமாக நடக்குது அப்படின்னாலோ டாக்டர்கிட்ட போகாதீங்க, சாதனை பண்ணுங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சும்மா சொன்னேங்க, நீங்கள் பாட்டுக்கு எதையாவது சாதனை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு பண்ணிட்டு ஏன் மேலே பழிய போட்டு விட்டு போயிடாங்க. என்னால் எந்த சாதனையும் படைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆரம்பத்தில் என் சேனலில் என்னால் வீடியோ குவாலிட்டியாக கொடுக்க முடியல. ஏன்னா அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் என்கிட்ட இல்லை. நான் வீடியோ குவாலிட்டியாக கொடுக்க ஆரம்பிக்கும் போது காப்பிரைட்டில் மாட்டிக்கிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் காப்பிரைட் கொடுத்தா சேகர் செத்துருவான். அப்புறம் என்னால் தொடர்ந்து வீடியோவும் போட முடியல. Hello bro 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 bro, எங்கே வெளியே போறீங்க? பேசிட்டு இருக்கோம்ல, முழுசா கேட்டு போங்க. ஆனால் இதுக்கு மேலே 3 நாளைக்கு ஒரு வீடியோ போட்டே தீருவேன் அப்படின்னு நான் பிரமாணம் செய்கிறேன். என் சேனலில் நான் நிறையா வீடியோ போட்டு நிறைய வியூஸ் எடுத்து நிறைய சப்ஸ்கிரைபர் அதிகப்படுத்துறது தான் நான் பண்ண போகிற சாதனை. அதுக்கு நீங்கள் எல்லாரும் எனக்கு உதவி செய்யணும். லைக் போட்டால் நீங்கள் வேற லெவல், ஷேர் பண்ணால் நீங்கள் வேற லெவல், அந்த பரிசளி வேற level.
Thank you your honour, thank you.